ஆயிரத்து எழுநூற்று எண்பதாம் ஆண்டு மே பத்தொன்பதாம் தேதி வட அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரைப் பகுதிகளில் ஒரு அசாதாரண நிகழ்வு நிகழ்ந்தது. வெண்ணிலா போன்ற பகல் வெளிச்சத்தில் இருந்த வானம் மிக விரைவாக இருளடைந்தது. பறவைகள் கூடுகளுக்குள் சென்றுவிட்டன. நட்சத்திரங்கள் மின்னித் திகழ்ந்தன. மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்து போயினர். இந்த அசாதாரண இருள் சில மணி நேரங்கள் நீடித்தது. பின்னர் மெல்ல மெல்ல வானம் மீண்டும் வெளிச்சமடையத் தொடங்கியது. ஆனால் இந்த நிகழ்வு ஏன் நிகழ்ந்தது என்பதற்கான உண்மையான காரணம் இன்னும் தெரியவில்லை. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் இந்த நிகழ்வை இறைவனின் கோபம் அல்லது உலகின் முடிவு நெருங்கி வருவதாக நினைத்தனர். சிலர் இது ஒரு அதிசயம் என்று கூறினர். சிலர் இது ஒரு தீய சக்தியின் செயல் என்று நம்பினர். பல ஆண்டுகள் கழித்து விஞ்ஞானிகள் இந்த நிகழ்வுக்கு ஒரு விளக்கம் கண்டார்கள். கனடாவில் ஏற்பட்ட பெரும் காட்டுத் தீயின் காரணமாக அதிக அளவு புகை வானத்தை மூடிக்கொண்டது. இதனால் சூரிய ஒளி பூமிக்கு வர முடியாமல் போனது. இதுவே அந்த அசாதாரண இருளுக்கு காரணம் என்று கண்டறிந்தனர். இன்றும் கூட இந்த நிகழ்வு பற்றிய ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இந்த நிகழ்வு மனிதர்களுக்கு இயற்கையின் சக்தி எவ்வளவு பெரியது என்பதை உணர்த்தியது. ஆயிரத்து எழுநூற்று எண்பதாம் ஆண்டின் திடீர் இருள்படுகை இன்றும் நம்மை ஆச்சரியப்படுத்தும் ஒரு மர்ம நிகழ்வாகவே உள்ளது.